தமிழை போற்றி. பல இடம் சொல்லியிருக்காங்க, திமுகவோட பி டீம் தான் வந்து சீமானு, நாம் தமிழர் கட்சி திமுகவோட பி டீமு. அவங்க வந்து நம்ம பார்த்தோம்னா வந்து திராவிடத்தை பற்றி அசிங்கமாக பேசுவாப்புல, ஈவேராவை பற்றி அசிங்கமாக பேசுவார், கலைஞரை பற்றி அசிங்கமாக பேசுவார், ஸ்டாலின் ஐயா பேசுவார், உதயநிதியை பேசுவார், சீமான் அண்ணன் வந்து இப்பெல்லாம் பயங்கரமாக பேசுவான். ஆனால் பார்த்தா திமுகவோட பி டீம் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இதுவரை எதுக்குமே சீமான் மேலே வழக்கு போடலை, கைது பண்ணலை. அது ஏன் அந்த அளவுக்கு மட்டமாக அசிங்கமாக ஒருத்தவங்களை விமர்சிக்கிறது, ஆபாசமாக பேசுறது சீமானை தவிர்த்து யாரும் இல்லை. சீமான கலைஞரை பேசுறாரு அசிங்கமா, முடிஞ்சா கைது பண்ணி பாருங்கடா, ஆம்பளைன்னா என்னை கைது வைங்கடா, என் மேல கை வைங்கடா அப்படின்னு சீமான் அண்ணன் பேசுறாரு. ஸ்டாலின் ஐயாவும் உதயநிதி அண்ணனும் அமைதியா இருக்காங்க. அது மாதிரி வந்து உதயநிதி அண்ணன் பேசுறாரு, அமைதியா இருக்காங்க. இப்போ வந்து அவங்களா விடுங்க, போலீஸ்காரனை பேசுனா கோவம் வரும்ல, போலீஸ்காரனை பேசுனா அந்த போலீஸ் கோவம் வரும்ல. சவுக்கு சங்கர் பேசினாப்புல பிடிச்சி உள்ள தூக்கி வச்சு லாடம் கட்டினாருங்க. ஏன்னா சவுக்கு சங்கர் வந்து எடப்பாடி கூட போயிட்டாப்புல, அதனால இது பண்ணாங்க. இன்னைக்கு வந்து varun kumar ips அசிங்க அசிங்கமா பேசுறாங்க, அவங்க பிள்ளைய பேசுறாங்க. அவங்க சம்சாரம் வந்து புதுக்கோட்டையில எஸ்பியா இருக்காங்க, அவங்களும் ஐபிஎஸ் ஆபீசரு, அவங்கள போட்டு அசிங்கசிங்கமாக பேசுறாங்க. ஒரு படிச்சு கஷ்டப்பட்டு உழைச்சு தூங்காம இது பண்ணாம சாப்பிடாம ஐபிஎஸ் பரீட்சைக்காக படிச்சு இது பண்ணி அந்த ட்ரைனிங்கை முடிச்சு வந்து போலீஸ் ஆஃபீஸரை வந்தா இவன் ஒரு தற்குறி பைய, படிக்காத தற்குறி. சீமானே படிக்க தெரியாது, குடியாரரு, குடிச்சு போட்டு இது பண்ணவர், பெண்களை ஏமாத்தினவர், அந்த மாதிரி ஆளு ஒரு உயர் காவல்துறை அதிகாரியை அசிங்கமா பேசுறாரு. சின்ன சின்ன இணைய கூலிப்படைகளை வச்சு ஆபாசமா அவங்க குடும்பத்தை பத்தி அவங்க பிள்ளைகளை பத்தி அருவருக்க தகையில தற்கொலைக்கு தூண்டுற அளவுக்கு வந்து அசிங்கசியமா எழுதுறாங்க. என்னன்னு பார்த்தோம்னா இது எதுக்காக பார்த்தா இவனை கைது பண்றாங்க. அவன் சாட்டை ஓட்டா துரைமுருகனை கைது பண்றாங்க. கைது பண்ணி அவன் மொபைல் வந்து சீஸ் பண்றாருங்க. வந்து முதலமைச்சர் கருணாநிதியை பத்தி பேசுனதா சொல்லி மொபைலை சீஸ் பண்றாங்க. அந்த மொபைல்ல இருந்து அவன் ஒரு தற்குறி பயலா இருப்பான் போல. அவன் கட்சி ஒருங்கிணைப்பாளர் தலைவர் சீமானே, அங்க அண்ணே அண்ணேங்கிற அண்ணே அக்கா தங்கச்சி அண்ணி சித்தி பெரியம்மா எல்லாரோட வாய்ஸையும் ரெக்கார்டு பண்ணி தொலைஞ்சிருக்கேன். ஏன்டா நம்பிக்கை இல்லாத தற்குறி பயலே. என் மொபைல்லலாம் வாய்ஸ் ரெக்கார்டே கிடையாதுங்க. இந்த திருட்டுத்தனா அது மோசமான புத்தி. அது அந்த ரெக்கார்டு போடுறவன் அவன் பொண்டாட்டி இதை கூட வீடியோ எடுப்பேன், அதை மாற்றுக்கிறதே இல்லை. அந்த ஜெயலை ஜோலியை செய்வாங்க. அந்த மாதிரி தான் வந்து அவன் என்ன செய்யறான், ரெக்கார்டு ரிலீஸ் ஆகுது. அதுக்கு வந்து varunkumar ips release பண்ணுறான்னு நினச்சிக்கிட்டு பரப்புறாங்க. வந்து வந்து சின்ன சின்ன குட்டி பையங்களை வச்சு அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரை அசிங்கமாக பேசுறது இது பண்ணுறது அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவரும் பொறுத்து பொறுத்து பார்த்து மான நஷ்ட வழக்குன்னு சொல்லி 2 கோடி ரூபா கேட்டு சீமானுக்கு வந்து இது பண்ணுறாப்புல. இது ஒன்று திரும்ப வந்து வந்து பயந்துட்டியான் போலீஸ் ஆஃபீஸரு, இவ்வளோ ஒரு ஆளா 2 கோடி ரூபா கேட்குற, நீ லஞ்சம் வாங்கலையா அப்படி இப்படின்னு பரப்புறாங்க, எழுதுறாங்க இந்த சீமான் தம்பியை. அந்த குட்டி குட்டி பையங்க தானே அவன், கஞ்சா குடிக்க பையங்களா இருப்பாங்க, 7வது 8வது 10 11 படிக்கிறவங்க. ஒரு 4-5 பேரை பிடிக்கவும் செய்கிறாரு அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர். பிடிச்சி அவங்க அப்பையாத்தால கூட்டு வந்து இந்த மாதிரி செய்றியான், நாம் தமிழர் கட்சியில இருந்தால் கஞ்சா குடிக்கிறியா, அடுத்து பொம்பளை பிள்ளையில இது பண்ணுவியான், தற்கொலை வாழ்க்கை அழிஞ்சு போங்க, பார்த்து இருக்க சொல்லுங்கன்னு அனுப்பி விட்றாரு. அப்பயும் சீமான் புது புது பையங்களை உருவாக்கிட்டே இருக்கான். அப்படியே ஒரு ரோபோட்டு மிஷின் எனக்கா இந்த போத கையை அந்த கூலிப் கையை பூரா விட்டு எஸ்பி ஆஃபீஸராக பேச விட்றியான். அப்படியே இதானவனே வந்து இப்போ நேற்று வந்து எஸ்பி வந்து என்ன சொல்றாரு, மனம் ரொம்ப உணர்ச்சல. அவர் சொல்கிறாப்புல, நான் அவ்வளோ பேச்ச வேணா தாங்கிக்கிருவேன், சட்ட ரீதியாக எதிர்கொள்வேன், ஆனால் என் சம்சாரம் என்ன செஞ்சாங்க, என் பிள்ளைய என்ன செஞ்சாங்க, என் பிள்ளைகளை அசிங்கமாக பேசுகிற என்னால் முடியலை, எனக்கு எந்த நாதியும் இல்லை, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கேட்க மாட்டுது, இதுவும் நம்ம மாட்டுது, டிஜிபியாக இருந்தால் தான் கேட்பாங்களோ அப்படிலாம் அவர் நினச்சாரா என்னன்னு தெரியல. வந்து இனிமேல் நாங்கள் ட்விட்டரை விட்டு போகிறோம், நான் எனக்கும் என் வந்து இப்போ புதுக்கோட்டை எஸ்பிக்கும் ட்விட்டரே வேணாம், என் சம்சாரத்துக்கும் ட்விட்டரே வேணாம் அப்படின்ட்டு போயிட்டாருங்க. இல்லை இவ்வளோ ஒரு அசிங்க அதெல்லாம். ஒரு காவாலி பைய ஊர் பைய காசெல்லாம் வாங்கி உடம்பு வளர்க்குறவன் அவன் வந்து அவனுக்கு பயந்துட்டு அவனோட இணைய கூலிப்படைக்கு பயந்துட்டு ஒரு எஸ்பி ஐபிஎஸ் ஆஃபீஸரு வந்து நான் ட்விட்டரை விட்டே போறேன்னு சொல்றாரு. தமிழ்நாட்டில் எதுக்கு இருக்கீங்க? தமிழ்நாட்டில் அமைச்சர் எதுக்கு இருக்கீங்க? முதலமைச்சர் எதுக்கு இருக்கீங்க? இப்போ ஒரு காவல்துறை அதிகாரி இப்படி மனசு உடஞ்சு போறான்னா அது என்ன மாதிரியான நிர்வாகம் அந்த நாட்டில் நடக்குது? இந்த மாநிலத்தில் யார் இதுக்கு பொறுப்பு? தமிழ் வந்து காவல்துறையை உங்க கையிலான வச்சிருக்கீங்க, முதலமைச்சர் ஐயா உங்க கையிலான வச்சிருக்கீங்க. இப்படி ஒரு ஐபிஎஸ் ஆபீசரவே கெட்ட வார்த்தையில திட்டி பயமுறுத்த முடியும் அப்படின்னு காட்டினா எல்லாத்தையும் பேசுவியால? யாரை வேணா பேசுவியால? அசிங்கமா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை வந்து மிரட்ட மாட்டானா? மிரட்டுவியால? இதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டா? கூட்டணியா இருப்பீங்க போல. உங்க கைக்கூலி சீமானா அப்படின்னு நீங்க வளர்த்து விட்டாலுதே அதனால பாசம் காட்டுறீங்களா என்னன்னு தெரியல. வந்து நேத்து பேட்டி சொல்ற சீமான் பேசுறியான், உன் சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்குறியான், உன் யூனிஃபார்ம் கழட்டிட்டு வா மோதிக்கிடுவாங்கிறியான். இவனுக்கு எவ்வளவு ஒரு ஏட்டையா வந்தா இவன் தாங்குவானா? ஏட்டையா ஏறி மிதிச்சு போடுவாப்புல சீமானை. ஒரு கான்ஸ்டபிள்கிட்ட எதுவும் பண்ண முடியுமா அவனால? கையை திரும்பி உடச்சிருவியான். ஒரு கான்ஸ்டபிள் போதும் உனக்கு. இவன் வந்து வந்து சொல்றியான், வந்து எஸ்பி ஐபிஎஸ் ஆஃபீஸர் கூப்பிடுறியான், வந்து வா மல்லு கட்டுவான், நீ யூனிஃபார்ம் கழட்டி வச்சுட்டு வா. இந்த படத்தில் சிங்கம் படத்தில் ஒரு துணை நடிகர் கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்றானே, இவனுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? இவனை கைது பண்ண மாட்டாங்கன்னு வந்து எதுக்கு முதலமைச்சர் எதுவும் பயந்துட்டாரா? நம்ம இவனும் சீமான் எதுவும் செஞ்சோம்னா நம்ம வீட்டு அசிங்க ஆளுகளை அசிங்க அசிங்கமாக பேசுவியான், நம்ம பிள்ளைகளை அசிங்க அசிங்கமாக பேசுவியான், நம்ம பேரன் பற்றி அசிங்கமாக பேசுவாங்க சீமான் தம்பி அப்படின்ட்டு பயப்படுறீங்களா? உதயநிதி அண்ணன் பயப்படுறாரா? ஒரு காவல்துறை அதிகாரியை வந்து ஒரு மட்டமாக பேச முடியும், பயமுறுத்த முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சா? என்னங்க இது அசிங்கம்? உங்களோட நொட்டுறதெல்லாம் வந்து எப்படி இருக்கு? கார்பந்தையை நடத்துவான், இது பண்ணுவான், பிஜேபிக்காரன் எவனா இது பண்ணுறானா, இந்து முன்னணிக்காரன் எவனா போஸ்ட் போடுறானா, அவனை கைது பண்ணுவான், இது பண்ணுவான். ஒரு கைது பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் ரைட்டு தாங்க, ரைட்டு தான். இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும், இந்த என்ன வேணால் செஞ்சுக்க அரசியல் செய்கிறீங்க. ஒரு காவல்துறை அதிகாரிக்கு ஆபத்துங்கிறப்ப ஆளுங்கட்சி வேடிக்கை வாட்சுன்னு வச்சுங்க, அந்த மாநிலம் உருப்படாமல் போகும். அந்த அது உண்மையிலே உருப்படாது. அந்த மாநிலம் தர்சா போகும், சட்டம் ஒழுங்கு துளியும் இருக்காது. ஏற்கனவே வன்முறை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரவே இது ஒன்றும் பண்ண உண்மையிலே பாருங்க, எப்படி ஒரு மனம் இல்லை. அவர் ஏன்டா படிச்சோன்னு நினைக்க மாட்டாரா? ஐபிஎஸ் நம்ம வந்து சட்ட ஒழுங்கு நிலைநாட்டலாம்னு நினச்சி படிச்சோமே, இது பண்ணோமே, பார்த்தா நம்மளவே இப்படி கூனி குறுக வைக்கிறாங்களே, நம்ம மனசு வேதனைப்பட வைக்கிறாங்களே, ஏன்டா இந்த வேலைக்கு வந்தோம் நினைக்க வைக்கிறாங்களே இந்த தற்குறி பயல்கள் அப்படின்னு நினைச்சாருன்னா எவனாவது போலீஸ் ஆஃபீஸுக்கு வேலைக்கு வருவானா? அடுத்து ஒரு சின்ன பையன் வந்து படிக்கிறவன் ரோட் மாடலில் ஒரு காவல்துறை அதிக வரணும்னு நினைக்கிறவன் இந்த சம்பவத்தெல்லாம் பார்த்தா வேலைக்கு வரமாட்டானே. வந்து நம்ம வந்து எதுக்கு படிக்கணும், இந்த மாதிரி ஆளுகள்லாம் நம்மளை அசிங்கமாக பேசுவாங்க, இது ஒன்று வாங்கி நம்ம படிக்க வரக்கூடாது, ஐபிஎஸ் ஆகக்கூடாதுன்னு நினைப்பானே. தயவு செய்து முதலமைச்சர் ஐயா சீமான் அண்ணனை பிடிச்சி உள்ளே வச்சு லாடம் கட்டினாத்தேன் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். இன்னைக்கு வந்து எஸ்பியை பேசினாலும் நாளைக்கு டிஐஜியை பேசுவாப்பில், அடுத்து ஐஜியை பேசுவாப்பில். இது வந்து சரி வராது, சரிப்பட்டு வராது. உடனடியாக தூக்கி உள்ளே வச்சு லாடம் கட்டுங்க. அப்போத்தையும் வந்து இல்லைன்னா காவல்துறை அதிகாரி பூரா நான் வந்து ஏற்கனவே ஒரு காவல்துறை அதிகாரி இந்த மாதிரி தற்கொலை பயல்கள் வந்து ப்ரெஷர் கொடுத்து என்னமோ வந்து அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான் தெரியல, தேனியை சேர்ந்த டிஐஜி. அதே மாதிரி இவர் எதுவும் செஞ்சுட்டாருன்னா யாருங்க பொறுப்பு ஏற்பீங்க? ஒரு வந்து varun kumar ips வந்து என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி ஏதாவது செஞ்சுக்கிட்டாருன்னா வந்து யார் பொறுப்பு இருப்பா? உயிரை உங்களால் திரும்ப தர முடியுமா? சீமான் அவன் கொடுப்பான், அவன் சீமான் சில்லற பைய, அவனை பிடிச்சி உள்ள வைக்கிற விட்டு போட்டு இன்னும் வேடிக்கை வைக்கிறீங்க. முதலமைச்சர் ஐயா என்னங்க ஐயா அப்படின்னு இருக்கீங்க? ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கூட மரியாதை அவ்வளோதானா? பாதுகாப்பு அவ்வளோதானா? தயவு செய்து நடவடிக்கை எடுங்க. சீமானை பிடிச்சி உள்ள தூக்கி வைங்க. தமிழை போற்றி.